அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இந்த வார்த்தையை சொல்லிய அடுத்த நொடியே பணம் உங்களை தேடி வரும். நான் கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தையை நீங்க சும்மா விளையாட்டம் கூட சொல்லி பாருங்களேன், நிகழக்கூடிய அதிசயத்தை நீங்க கண் கூட பார்ப்பீங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க கொஞ்சம் மனதை ஒருநிலைப்படுத்தி எந்தவித டைவர்ஷனுமே இல்லாம இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நிச்சயமா இந்த வீடியோ கொண்டு வரும். நான் உங்களுக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் விளக்கமாவே கொடுக்குறேன், ஸோ பொறுமையா பாருங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சித்தர்கள் நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது நமக்கு தேவையான எல்லாவற்றையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சித்தர்கள் ரொம்ப எளிய நடையில புரிய வைக்க முயற்சி பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். ஆனா இதைய மற்ற நாட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதைய அவங்களுக்கு தகுந்தாற் போல மாத்திக்கிட்டு பல பேர் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப இதே விஷயத்தை தான் ஒவ்வொரு செலிபிரிட்டிஸ், அதாவது சினிமாவில் நடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கோடீஸ்வரங்களா இருந்தாலும் சரி, ஏன் மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயரும் கூட வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் உண்மை, இதை நாங்க எங்க வாழ்க்கையில பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. சில முத்திரைகளை நீங்க பார்த்திருப்பீங்க. எலான் மஸ்க்ல இருந்து ரொனால்டோல இருந்து எல்லாருமே இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்மளோட சித்தர்கள் குறிப்பிட்டுள்ள நிறைய விஷயங்களை நம்ம விட்டுட்டோம். ஆனா மேலை நாட்டவர்கள் அதை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி அவங்களுக்கு தகுந்தாற் போல மாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி மாத்தின ஒரு விஷயம் தான் சுவிட்ச் வேர்டு. சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய மந்திரங்கள் தான். நம்ம எப்படி ஒரு மந்திரங்களை உச்சரிச்சு உச்சரிச்சு அதுக்கு பவர் ஏத்தி வச்சிருக்கோமோ, சக்தி ஏத்தி வச்சிருக்கோமோ, அதே போலதான் அவங்க அவங்களுடைய மந்திரம் அப்படிங்கிறது போல சில வார்த்தைகளை சொல்லி சொல்லி சக்தி ஏத்தி வச்சிருக்காங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சி, குறிப்பிட்ட எனர்ஜி இருக்கு. அதாவது நீங்களும் அதே ஃப்ரீக்வன்சியில செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு நடக்குமான்னு கேட்டா அப்படி கிடையாது. இதுல உங்களுக்கு ஃப்ரீக்வன்சி முக்கியம் கிடையாது. ஆனால் இதுல உங்களுக்கு ஃபீலிங்ஸ் முக்கியம். இது எப்படி நடக்குது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சித்தர்கள் சொன்ன சில விளக்கத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே இது எப்படி வேலை செய்யுது, இது நமக்கு எப்படி வேலை செய்யும், இது எப்படி நமக்கு வெற்றி கொடுக்குது, இது பணம் மட்டும்தான் கொடுக்குமா, இல்லை என் உடல் ஆரோக்கியத்துக்கு செயல்படுமா, இல்லை என் குடும்பம் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வருமா, இல்லை நான் ஆசைப்பட்ட விஷயங்களை அடையலாமா அப்படின்னு எல்லாத்துக்குமே உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவேகானந்தர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை குறிப்பிடுறேன். விவேகானந்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாமிஜியை பத்தி கேள்விப்படுறாரு. அந்த சாமிஜி கிட்ட என்ன கேட்டாலும் அடுத்த நொடியே கொண்டு வந்து காமிச்சிருக்காரு. விவேகானந்தருக்கு ரொம்ப டவுட் வந்துச்சு, இது எப்படி ஒரு நாள முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. விவேகானந்தர் வந்து பாத்தீங்கன்னா மக்களோட மக்களா அங்கவே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. அந்த சாமி விவேகானந்தரை பார்த்தோன்னே இங்க வாப்பா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. இவரும் போயிருக்காரு. இவரோட மனதில் இருக்கக்கூடிய கேள்வியை இவர் வாய் திறந்து சொல்லல, ஆனால் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. உனக்கு இப்ப ரொம்ப பசியா இருக்காட்டிருக்கு அப்படின்னு இருக்காரு. அவரும் ஆமா அப்படின்னு இருக்காரு. ஒரு தட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேல வந்து தன்னோட போர்வையை போட்டு எடுத்து சாப்பிடு, உனக்கு பிடிச்ச சாப்பிடு அப்படின்னு இருக்காரு. அவர் அந்த போர்வை விளக்கும் போது அவருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அந்த டிஷ் அதுல இருந்திருக்கு. விவேகானந்தருக்கு இது மிகப்பெரிய ஆச்சரியமா போச்சு. எனக்கு பசிக்குது நான் சொல்லல, எனக்கு என்ன பிடிக்கும்னு நான் சொல்லல, ஆனா எல்லாமே எப்படி வந்துச்சு அப்படின்னு. அதுவும் அந்த போர்வையை அவர் அங்கதான் வச்சிருக்காரு, யாராலையும் மாற்றவும் முடியாது. எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற கேள்வி விவேகானந்தர் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அவர்கிட்டே கேட்டாரு, இது எப்படி நடந்துச்சு, எப்படி இதெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு கேட்டப்ப அதுக்கு அந்த சாமியார் சொல்லியிருக்காரு, தம்பி இது ரொம்ப சுலபம் தான். உன்னோட மனதை நீ ஒருநிலைப்படுத்தி பிரபஞ்சமும் நீ ஒன்று அப்படிங்கிற நேர்கோட்டில் நீ வந்தனா நீ கேட்டது உனக்கு கிடைக்கும், நினைச்சது நடக்கும் அப்படின்னு இருக்காரு.
இது விவேகானந்தர் வாழ்க்கையில நடந்த உண்மை. இதே போல வந்து பாத்தீங்கன்னா சில கதைகளும் இருக்கு. நான் அதை இன்னொரு வீடியோல உங்களுக்கு சொல்றேன். இது எப்படி நடந்திருக்குன்னா, நீங்க உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்களும் பிரபஞ்சமும் ஒன்று அப்படிங்கிறத நீங்க உணர்ற பட்சத்தில் உங்களுக்கு நடக்கும். இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கோம், பிரபஞ்சம் யூனிவர்ஸ் இது எங்க இருக்குன்னே தெரியாது, இதுவும் நம்மளும் எப்படி ஒண்ணு ஆக முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதற்கு ஒரு விளக்கம் இருக்கு. அதாவது உங்களால ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கற்பனை பண்ண முடியும். இப்போ ஒரு பையன் ஏரோநாட்டிக் இன்ஜினியர் படிக்கிறான்னா அவனால் அந்த க ஒரு ஃப்ளைட்டை ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு, ஃப்ளைட்டை ஓட்டுற அளவுக்கு அவனுக்கு தெரியும். மிகப்பெரிய சயின்டிஸ்டாக இருந்தானா அந்த அளவுக்கு அவனால தெரியும். ஒரு ஒருத்தரோட நாலேஜ் எந்த அளவுக்குன்னா அவரால் எவ்வளோ கற்பனை பண்ண முடியுமோ அவ்வளோதான். ஸோ உங்களுடைய கற்பனை திறன் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு உள்ள விஷயத்தை உங்களால் அடைய முடியும். ஸோ நீங்கள் வெளியே தேடாமல் உங்களோட கற்பனையோட அளவை மட்டும் பாருங்க. என்னால் எந்த அளவுக்கு கற்பனை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அடைய முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் அடையிறதுக்கான கால நேரங்கள் மாறுபாடு அடையும். ஏன்னா இப்போ நீங்கள் எடுத்தோன்னே, இப்போ நம்ம பணத்துக்கே சொல்கிறோமே, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட மாத சம்பளத்தை விட நீங்கள் திடீர்னு ஒரு ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு நீங்கள் கேட்டிங்கன்னா அதை அடையிறதுக்கான டைம் உங்களுக்கு எடுக்கும். ஆனால் அடைய முடியாதுன்னு அடைவீங்க, அதுக்கான நேரம் எடுக்கும். அந்த நேரம் வரைக்கும் நீங்கள் அதை தொடர்ந்து கண்டினியூஸாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோதான். நீங்கள் கேட்டது ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை தொடர்ந்து பண்ணால் போதும். இதில் நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படிங்கிறதா முக்கியம். ஒரு விஷயம் நம்ம ஆசைப்படுறோம், அந்த ஆசைப்படக்கூடிய விஷயம் பிரபஞ்சத்துக்கிட்ட போய் எனக்கு வேணும்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்கணும் அப்படின்னா பிரபஞ்சத்துக்கு நீங்கள் சொல்றது புரியணும். பிரபஞ்சத்துக்கு தமிழ் தெரியுமா, இங்கிலீஷ் தெரியுமா, மலையாளம் தெரியுமான்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ பிரபஞ்சத்தோட லாங்குவேஜ் என்னவோ அந்த லாங்குவேஜ் நீங்கள் பேசினா புரியும். பிரபஞ்சத்தோட லாங்குவேஜ் தான் உணர்வுகள். நம்மளுடைய உணர்வுகள் எந்த படியா இருக்கோ அதன்படி தான் இந்த பிரபஞ்சம் இருக்கும். நீங்க சந்தோஷமான மனநிலையில இருக்கும்போது சந்தோஷமான விஷயங்களை ஈர்ப்பீங்க. ஒண்ணுங்களே, ஒரு சின்ன ரூமுக்குள்ளார எல்லாருமே அமைதியா இருக்காங்க, அங்க நீங்க போய் நல்லா சிரிச்சுட்டே இருந்து பாருங்களேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உங்களோட சிரிப்பு அனைவரோட முகத்திலையும் ஒட்டிக்கும். இதுவே மாதிரி நம்ம எந்த உணர்வோட இருக்கிறோமோ அது நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள ஒட்ட ஆரம்பிக்கும். ஒரு சின்ன ரூமுக்குள்ளே எப்படின்னா பிரபஞ்சத்துக்கும் இதே கணக்கு தான். இப்போ உங்களுக்கு பிரபஞ்சம்னா என்னன்னு ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இதை சித்தர்கள் குறிப்பிட்ட அருமையான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அப்படின்ட்டு இருக்காங்க. அண்டம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம், பிண்டம் அப்படின்னா நம்ம உடம்பு, இவ்வளவுதான். அப்ப இந்த பிரபஞ்சத்துல என்ன இருக்கோ அது நம்ம உடம்புலையும் இருக்கு அப்படின்னு சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. சோ நீங்க வெளியே தேட வேண்டாம், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உங்க மனசுல நீங்க ஆசைப்பட்டதை பதிவு வச்சா போதும். நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயத்தை உங்க மனசுல எப்படி பதிவு வைக்கலாம்? அதுதான் உணர்வுகள் மூலமா ரொம்ப வேகமா பதிவு வைக்கலாம். இப்ப உங்களுக்கு பணம் வேணும்னு நினைக்கிறீங்க. பணம் வேணும் அப்படின்னா அந்த பணம் உங்ககிட்ட இருந்தா நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தோட என்கிட்ட இப்ப ஒரு கோடி ரூபா பணம் இருக்கு, நான் என் பீரோல இந்த இடத்துல வச்சிருக்கேன் பா, எனக்கு இந்த பணம் இருக்குப்பா அப்படின்னு நீங்க அதை கையில தொட்டு பாக்குறீங்க. அடுத்தது இந்த பணத்தால நான் ஒரு வீடு வாங்க போறேன், இல்ல நான் கார் வாங்க போறேன், நான் என் பிசினஸை டெவலப் பண்ண போறேன் அப்படின்னு அந்த பணத்துக்காக உணர்வுகள் நீங்க செலுத்த செலுத்த என்ன ஆகும்னா அந்த பணத்தை அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதை அடையிறதுக்கான வழிகள் தான் கிடைக்குமே. அந்த வழிகளை நீங்க யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா நீங்க கேட்டது நடக்கும். அதே போல ஒரு மேலை நாட்டம் நம்ம கொடுத்த முறையில சுவிட்ச் வேர்டும் ஒண்ணு. சுவிட்ச் வேர்டுல சில மந்திர வார்த்தைகள் இருக்கு. இந்த மந்திர வார்த்தைகள் நீங்க விளையாட்டா சொல்லிட்டு இருந்தாவே போதும். இது நமக்கு பணத்தை கொடுக்கும், நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், நம்ம ஆசைப்பட்ட நல்ல விஷயங்கள், அடுத்தவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாத விஷயங்களை நமக்கு கொடுக்கும், நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை இருக்கு. அது என்ன வார்த்தைன்னா உல்ஃப் மேஜிக் பிகின் now. இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் now நீங்கள் ஜஸ்ட் கூகுளில் தட்டி பாருங்களேன், எத்தனை பேருக்கு இது சக்ஸஸ் கொடுத்துருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளவு சக்தி வாய்ந்த வார்த்தை. இது நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா இதை ரெக்கார்ட் பண்ணி டெய்லி கேட்டே இருங்க. Wolf magic begin now, wolf magic begin now, wolf magic begin now சும்மா கேட்டே இருங்க. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களால் கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு இதை வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டபிளாக கேட்டுட்டே இருங்க. Wolf magic begin now, wolf magic begin நவ்னு. இல்லை நீங்கள் நெட்டில் தேடினீங்கன்னாவே இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் now வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. சும்மா இதை போட்டு காதில் போட்டு சும்மா கேட்டிருந்தா போதும். இல்லை மனசுக்குள்ளாரே உல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படின்னு சொல்லிட்டே இருங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு இது வந்து விளையாட்டாக தான் தெரியும். ஆனால் நீங்கள் விளையாட்டாவே சொன்னாலும் போதும். இதுக்குன்னு ஒரு பெரிய லெவல் எதுவுமே இல்லை. காலைல எந்திரிச்ச உடனே சும்மா விளையாட்டுக்கு சொல்லுங்கள், நைட் தூங்கும்போது சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்ல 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 இது ஆகர்ஷணமாக மாற ஆரம்பிக்கும். ஆகர்ஷணங்கிறது அட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கும். நமக்கு தேவையானதை நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். தேவையானதை கொடுக்கும் அப்படின்னா நீங்கள் பணத்தை கேட்டிங்கன்னா பணத்தை அடையிறதுக்கான வழிகள் காட்டும். உடல் ஆரோக்கியத்தை கேட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் அடையிறதுக்கான வழிகள் கேட்கும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை கேட்டிங்கன்னா அந்த அதிர்ஷ்டத்தை அடையிறதுக்கான வழிகள் கேட்டும். இந்த மாதிரி என்ன பண்ணால் நீங்கள் நினச்சதை அடைவீங்க அப்படிங்கிற வழி காமிக்கும். அந்த வழியில் போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்படி போகும்போது நீங்கள் நினச்சதை அடைஞ்சிருவீங்க. மோஸ்ட் பவர்ஃபுல் சக்ஸஸ்ஃபுல் மெத்தடாக உங்களுக்கு இது இருக்குது. ஆனால் ரொம்ப சுலபமானது உல்ஃப் மேஜிக் பிகின் now. இதை மட்டும் நீங்கள் சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். வெற்றி உங்களை தேடி வரும். மனசை ஒருநிலைப்படுத்தி சொன்னீங்கன்னா ரிசல்ட் வேகமாக கிடைக்கும். நான் நினைச்சதை சீக்கிரம் அடைஞ்சே தீரணும், நான் ஆசைப்பட்டதை சீக்கிரம் அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற வெறியோட பண்ணீங்கன்னா இன்னும் வேகமாக கிடைக்கும். நீங்கள் இதை சொல்லும் போது எந்த விஷயத்துக்கு நினைச்சிட்டு சொல்றீங்களோ அந்த உணர்வோட சொல்றீங்க அப்படின்னா இன்னும் வேகமாக நடக்கும். நீங்க கேட்டது எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக நடக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மன ஒரு நிலையோட பண்ணுங்க. ஆனால் நீங்க இந்த கேட்கக்கூடிய விஷயத்துக்கு தகுதியானவர் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் தான் சீக்கிரமாக நடக்கும். தகுதி இல்லைன்னு நினைச்சிட்டு நீங்க பண்ணீங்கன்னா நடக்காது. அதனால நீங்க எதை கேட்டாலும் அதற்கு நீங்க தகுதியானவரா இல்லையான்னு உங்களே கேட்டுக்கோங்க. தகுதிங்கிறது நான் நிறைய வீடியோ விளக்கம் கொடுத்துட்டேன், அதனால விளக்கம் கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தகுதியை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். வெற்றி உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.